ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு செப்டம்பர் 26 வெள்ளிக்கிழமை, மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். 2 நாளாக கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன், அதனால் ராசி பலன் வீடியோ போட முடியல, சாரி. இனிமேல் கரெக்டாக இருக்கும் எல்லாமே, எல்லா வீடியோஸுமே இனிமேல் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான இன்றைய பொது பலன்கள் என்ன சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ். ஒரு கார்டு வந்து நமக்கு ஜம்ப் ஆயிடுச்சு. மேஷ ராசி Nine of swords, ரிஷப ராசி Page of cups, மிதுன ராசி Ten of swords, கடக ராசி High priestess, சிம்ம ராசி Ten of pentacles reversed, கன்னி ராசி Five of cups, துலாம் ராசி வேர்ல்ட் கார்டு, விருச்சிக ராசி Eight of cups, தனுசு ராசி Seven of pentacles, மகர ராசி Wheel of fortune, கும்ப ராசி Five of wands, மீன ராசி Nine of cups. Okay, இப்போ இந்த 12 ராசிகளுக்குமான இன்றைய பொது பலன்கள் என்ன, இந்த 12 ராசிக்காரர்களோட வாழ்க்கையில இன்னைக்கு நடக்க போற மாற்றங்கள் என்ன, திருப்பங்கள் என்ன, ஸ்பிரிட்ஸ் கொடுக்குற வழிகாட்டல்கள் என்ன அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் மேஷ ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா Nine of swords வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து உங்களுக்கு கவலைகள் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி. உங்களோட மனசை வந்து கஷ்டப்படுத்துகிற எண்ணங்களை, அந்த நினைவுகள், அது எல்லாத்தையுமே நீங்கள் விடணும். இன்னைக்கு அது எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும். தேவையில்லாமல் எதையுமே யோசிக்காதீங்க. உங்கள் மனசுக்கு எதெல்லாம் வலியை கொடுக்குதோ அந்த விஷயங்களை விட்டு விலகுங்க, அந்த மாதிரி பர்சன்ஸை விட்டு விலகுங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். அண்ட் மெடிடேஷன், ப்ரேயர் வந்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து ஒரு மன அமைதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி உங்களுக்கு அது ரொம்பவே தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து ரிஷப ராசிக்கு பார்த்தோம்னா Page of cups வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நாள் இருக்கும். சின்ன சின்ன சந்தோஷங்கள்லாம் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். புதுசாக நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பார்ட்னர் கூட ஒரு ரொமான்டிக்கான மொமெண்ட்ஸ்லாம் இன்றைக்கி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி மனசு வந்து ரொம்ப லைட் ஹார்ட்டடாக நீங்கள் இன்றைக்கி வந்து ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா Ten of swords வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நடந்து முடிந்த சில பிரச்சனைகள், சில சிக்கல்கள், இது எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வர நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடும். இதுக்கப்புறம் அந்த பிரச்சனைகள் தொடராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? பாஸ்ட் பிரச்சனைகள், பாஸ்ட் இஷ்யூஸ், பாஸ்ட் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இன்னைக்கு எண்ட் அப் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. கஷ்டம்னு உங்கள் மனசுக்கு பட்டாலுமே அது ஒரு ஃப்ரெஷ் பிகினிங்காக இருக்கும்.
சில ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஏதாவது ஒரு நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, ஒரு வேளை இன்னைக்கு வந்து ஒரு பிரேக்கப் டிசிஷன் வருது அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதுக்காக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். இது ஜஸ்ட் அன் எக்ஸாம்பிள், ஓகேவா? ஒரு ஃப்ரெஷ் பிகினிங் இன்னைக்கு கிடைக்கும். ஓகே, சில விஷயங்கள் எண்டப் ஆகும், அது மூலயமா ஒரு ஃப்ரெஷ் பிகினிங் இன்னைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஓல்டு சைக்கிள் வந்து இன்னைக்கு உங்களுக்கு முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா கடகராசி High priestess card வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து உங்களோட இன்ட்யூஷன் வந்து பயங்கர ஆக்டிவாக இருக்கும். உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிறத இன்னைக்கு கேட்டிங்கன்னா உங்களுக்கு டே வந்து இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உங்கள் மனசு சொல்கிறத நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரியாமல் இருந்த ரகசியங்கள் பல வந்து இன்னைக்கு உங்களுக்கு தெரிய வர வாய்ப்பு இருக்குது. பல ரகசியங்கள் வந்து வெளிச்சத்துக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து சிம்ம ராசிக்கு பார்த்தோன்னா Ten of pentacles வந்து ரிவர்ஸில் இருக்குது. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, குடும்பத்திலேயோ இல்லை பண விஷயமாவோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஃபேமிலி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரலாம். ஃபினான்ஷியல் வைஸ் பார்த்தாலுமே சின்னதாக ஒரு நிதி சிக்கலை நீங்கள் இன்றைக்கி சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அண்ட் நீங்கள் வந்து செலவு பண்ணுறதுலையும் சரி, குடும்ப விஷயத்துலையும் சரி நீங்கள் வந்து ரொம்ப கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது குடும்ப ஒற்றுமைக்கு கவனம் செலுத்தணும், செலவு தாறுமாறாக செலவு பண்ணாமல் ஒரு கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து கன்னி ராசிக்கு பார்த்தோம்னா Five of cups வந்திருக்கு. ஓகே, இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் வந்து ஆல்ரெடி விட்ட விஷயம் இல்லை உங்களை விட்டு போன விஷயத்தை பற்றிலாம் நீங்கள் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னுமே உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்க போகுது. ஸோ பாஸ்ட்டை நினச்சி நீங்கள் மிஸ் பண்ண சில விஷயங்கள், உங்களை மிஸ் பண்ண சில விஷயங்கள் எல்லாம் நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணவே வேண்டாம். அது எல்லாமே நல்லதுக்கு தான். நீங்கள் உங்களோட ஃபோக்கஸை மாற்றுங்க, மிஸ் பண்ணிட்டோமே நினைக்காதீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வரப்போகுதுன்னு நினைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வரும். ஒரு பாசிட்டிவான விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து துலாம் ராசி the world card வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு சைக்கிள் இன்னைக்கு கம்ப்ளீட் ஆகி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ட்ராவல் எனர்ஜி இருக்குது, நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். அது மூலயமா ஒரு நிறைவான ஃபீலிங் கிடைக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் உங்கள் மன நிறைவு தரும், உங்கள் மனசுக்கு ஒரு நிறைவை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நியூ பிகினிங் இன்னைக்கு இருக்குது. இந்த மாதிரி இன்னைக்கு வந்து உங்களுக்கு ரொம்பவே ஒரு பாசிட்டிவான நாளாக இருக்குது. இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நன்மைக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா Eight of cups வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் மனசுக்கு வந்து க்ளோஸாக எந்த விஷயம் இல்லையோ அதை விட்டு நீங்கள் விலகிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? விலகி போயிடுவீங்க இன்னைக்கு. இந்த விஷயம் வந்து நம்ம மனசுக்கு நெருக்கமாக இல்லை, உங்கள் மனசுக்கே தெரியும் இது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா, இது நமக்கு செட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது உங்கள் மனசுக்கு தெரியும். அப்போது உங்கள் மனசு எதை வேண்டான்னு சொல்லுதோ அதை விட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இன்றைக்கி விலகிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது இன்னைக்கு. ஓகே, அதே மாதிரி எமோஷனல் கிளாரிட்டி வந்து இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நாளாக வந்து குழப்பமாக இருந்த விஷயத்துல இன்னைக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோம்னா 7 of pentacles வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் விதைச்சதை வந்து அறுவடை பண்ணுறதுக்காக காத்திருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நீங்கள் போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கான பலனை அனுபவிக்க காத்திருக்கிற ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் பேஷன்ஸ் வேணும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களோட முயற்சிகள் எல்லாமே ரொம்ப சீக்கிரமாகவே பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கான பலன் இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா உங்கள் ஹார்ட் ஒர்க்குக்கான பலனை நீங்கள் ஜாலியாக அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோம்னா வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து அன்எக்ஸ்பெக்டடான ஒரு பாசிட்டிவ் டேர்ன் வந்து உங்கள் லைஃப்பில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? லக் வந்து உங்களுக்கு ஃபேவராக இன்னைக்கு எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பழைய தடைகள் எல்லாமே விலகும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னைக்கு முடியும். அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்கள் பக்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து கும்பராசிக்கு பார்த்தோம்னா 5 of wands வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு வந்து ஒரு சின்ன சின்ன ஆர்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஈகோ கிளாஷஸ் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. காமாக இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணலாம், அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஃபேமிலிலையாக இருக்கட்டும், ஒர்க் பிளேஸ்லையாக இருக்கட்டும், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையாக இருக்கட்டும், உங்களுக்கு ஆர்குமெண்ட்ஸ் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஈகோவை வந்து ஃபேமிலிக்குள்ளெல்லாம் ஈகோ காட்ட வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஃபேமிலிக்குள்ளே ஆர்கியூ பண்ணவும் வேண்டாம். கண்டிப்பாக அது மாதிரியான சுச்சுவேஷன் உங்களுக்கு அமையும். பட் நீங்கள் அதை அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னா இன்னைக்கு டே வந்து கொஞ்சம் காமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து மீன ராசிக்கு பார்த்தோம்னா 9 of cups வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, உங்கள் ஆசைகளில் ஏதோ ஒன்று வந்து இன்னைக்கு கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு மன நிறைவை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து சந்தோஷங்கள் தேடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இன்னைக்கு உங்களுக்கு செலிப்ரேஷன் சான்ஸும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இன்னைக்கு வந்து சில பேருக்கு க்ளோஷர் இருக்குது, சில பேருக்கு நியூ பிகினிங் இருக்குது, சில பேருக்கு பேஷன்ஸ் தேவைப்படுற நாள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவரால் அப்படின்னு பார்த்தா ஒரு கிளாரிட்டி எனர்ஜி வந்து இன்னைக்கு அதிகமாகவே இருக்குது. ஓகேவா? இதுதான் இன்னைக்கு வந்து மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான பலன்களாக இருக்குது. ஸ்பிரிட்ஸ் கொடுத்துருக்கிற மெசேஜாக இருக்குது. இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா என் கூட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.